ஆமென். ஸ்தோத்திரிப்போமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாரும் உட்காரலாம். இந்த காலை வேளை கூட கர்த்தர் வார்த்தை கடந்து போல நம்ம மத்தியில Pastor Kirubakaran வந்துகிறார். இந்த காலையில கர்த்தர் வார்த்தை கொடுக்கும்படிக்கு அவர் நம்ம மத்தியில வந்து கர்த்தருக்கு வார்த்தை கொடுக்கும்படிக்கு நம்ம கரத்தை மையப்படுத்தி வர வைக்கலாமா?
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆமென். ராஜாவை சந்திக்கணும். ஆமென். இன்றைய செய்திக்கான தலைப்பு ராஜாவை சந்திக்கணும், தேவனை சந்திக்கணும், இயேசுவை சந்திக்கணும். வாழ்க்கையின் இடையிலேயோ அல்லது வாழ்ந்து முடித்திருக்கும் போதோ நம் ராஜாவை சந்திக்கணும், தேவனை சந்திக்கணும். அது எப்படி சந்திக்க போறோம்? ஒரு பயத்தோடு சந்திக்க போறோமா அல்லது உள்ளத்துல பரவசத்தோடு மகிழ்ச்சியோடு சந்திக்க போறோமா? நம்ம வாழ்க்கிற வாழ்க்கையை பொறுத்து எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் நாற்பத்தி ஐந்து பதிமூன்று. ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள், அவள் உடை பொற்சரியா இருக்கிறது. அல்லேலூயா. ராஜகுமாரத்தி எப்படிப்பட்டவளாம்? உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். நாமும் நாமே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். யாரெல்லாம் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிறார்கள். அதாவது வெளியிலும் சுத்தம், உள்ளிலும் பரிசுத்தம். நோவாவின் பேழை எப்படி உள்ளும் புறமும் கீழ் பூசப்பட்ட நிலைமையில் இருந்ததோ அதே போல நாம் வாழ்கிற வாழ்க்கை உள்ளும் புறமும் கீழ் பூசப்பட்ட நிலைமையிலே ஒரு கரை திரை இல்லாத வாழ்க்கையாக இருக்கும் பொழுது நாம் ராஜாவை சந்திக்கலாம். அல்லேலூயா. ராஜாவை சந்திக்கணும்னா உடனே சந்திச்சிட முடியாது. யோசேப்புக்கு தரிசனம் பார்க்கக்கூடிய, தரிசனத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு திறமை இருக்குது. ஆனாலும் ராஜா அவனை அழைத்து அனுப்பின போது உடனே போய் அவன் சிறைச்சாலையிலிருந்து உடனே போய் சந்திச்சிடலை. ஆதியாகமம் நாற்பத்தி ஒண்ணு பதினாலுல, அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைத்து அனுப்பினான், அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்திலே வந்து நின்றான். அப்ப ராஜாவை பார்க்கணும்னா நம்ம உருவத்திலே ஒரு மாற்றம் இருக்கணும், உடல் சுத்தமா இருக்கணும், உடல் சுத்தமா இருக்கணும். அவன் காவல் கிடங்குல இருந்து தீவிரமா வந்தான். அவனை முதல்ல சேவிங் பண்ண வச்சு குளிக்க வச்சு வேறு உடை தரித்து பிறகுதான் அவன் ராஜாட்ட போறான். அடுத்து பார்க்கலாம் எஸ்தர். எஸ்தர் ராஜாத்தி பாருங்க. எஸ்தர் ரெண்டு பன்னெண்டுல ஒரு பெண், ஒரு சௌந்தரியவதி, ஒரு நல்ல ரூபமுள்ள பெண் ராஜாவினிடத்துல பிரவேசிக்கணும்னா உடனே பிரவேசிச்சிட முடியாது. அவ ஒரு வருட காலம் தன்னை ஆரோக்கியம் உள்ளவள் என்று காட்டணும் ராஜ சமூகத்துக்கு.
அதுக்காக என்ன பண்ணுவாங்க? எஸ்தர் ரெண்டு பன்னெண்டுல ஒவ்வொரு பெண்ணும் ஆறு மாத காலங்கள் வெள்ளை போளத்தினாலும் ஆறு மாத காலங்கள் சுகந்த வர்க்கத்தினாலும் தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்ளணும். அப்பதான் அந்த பெண் ஆரோக்கியமா இருக்கிறா, உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் தான் அவ ராஜாவிடத்தை பிரவேசிக்க முடியும். அப்ப ராஜாவை பார்க்கணும்னா சுத்தமா போய் பார்க்கணும், ரெண்டாவது ஆரோக்கியமா போய் பார்க்கணும். அதே போல தேவ சமூகத்துல அடிக்கப்படக்கூடிய ஆட்டுக்குட்டியானது ஒரு பஸ்காட்டி ஆட்டுக்குட்டி அடிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு வயசு உள்ளதா இருக்கணும், கரை திரை பழுது இல்லாம இருக்கணும், கால் நல்லா இருக்கணும், கண்ணு நல்லா இருக்கணும், தோல் நல்லா இருக்கணும். ராஜாவை சந்திக்க ஒரு மனிதன் சுத்தமா இருக்கணும். பலியாகக்கூடிய மிருகங்கள் தேவனை தேவனிடத்துல பலியாகிறதுக்கு அதுவும் பழுதற்றதா இருக்கணும். இதெல்லாம் உலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒன்றாகும். அதே போல தானியேல் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல பாக்குறோம், ராஜாவின் சமூகத்துல சேவிக்கணும், அரண்மனையில போய் வேலை பார்க்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தகுதிகள் இருக்குது. என்னென்ன தகுதிகள்? ராஜகுலத்தாரிலும் துறைமார்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்தில் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் திறமையுள்ளவர்களும். அப்ப இதெல்லாம் ராஜாவை சந்திக்கணும்னா ஒரு தகுதி இருக்கு. ஒரு பூமியை ஆள்கிற ராஜாவை சந்திக்கிறதுக்கே இவ்வளவு தகுதி இருக்குது. பூமியையும் வானத்தையும் பிரபஞ்சத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்த அந்த ஏலோயிம் சிருஷ்டி கர்த்தரை நாம சந்திக்கணும் அப்படின்னா நாம் உள்ளும் புறமும் கீழ்பூசப்பட்ட நிலைமையில இருக்க வேண்டும். ராஜாவை சந்திக்கிறது ஒன்றும் சாதாரண காரியம் இல்லை. நீங்க உங்க ஏரியா கவுன்சிலரை போய் உடனே சந்திச்சிருங்க பார்ப்போம், உடனே முடியாது. கவுன்சிலரே சந்திக்க முடியாதுன்னா நீங்க எப்படி எம்எல்ஏவை சந்திக்க போறீங்க, எம்பியை சந்திக்க போறீங்க, முதலமைச்சர், பிரைம் மினிஸ்டர், இந்த மாதிரி ஹை போஸ்டிங்ல ஹை அத்தாரிட்டியில உள்ளவங்க எல்லாம் எப்படி சந்திக்க முடியும்? சந்திக்க முடியாது. ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க, கேட்டு அதுக்கு வெயிட் பண்ணி தான் போய் சந்திக்கணும். அப்ப இந்த பூலோகத்திலே அதிகாரம் கொடுக்கப்பட்ட மனிதர்களுக்கே இந்த நிலை என்றால் நாம் எதுக்காக இருக்கணும்னா தேவனை சந்திக்கணும். தேவனை இந்த வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த பூலோகத்தின் வாழ்க்கை எப்போனாலும் முடிஞ்சிடும். சின்ன அப்பதான் குழந்தை பிறக்குது, கொஞ்ச நாள்ல பாக்குறோம் ஸ்கூல்ல படிக்குதுன்னு சொல்றாங்க, அப்புறம் வாலிப பையனா பாக்குறோம், அப்புறம் திருமணம் முடிஞ்சிருது, அவனுக்கு குழந்தை பிறந்து அவன் முதியவன் ஆயிரம் மறைச்சிடறான். பிறந்த உடனே நாள் ஒரு பூவை போல ஒரு புகையை போல நாட்கள் கழிந்து போயிடுறது. அப்ப வாழ்க்கை முடிவு எப்ப வேணாலும் வரலாம். முடிவுல தேவனை தரிசிக்கணும். கண்ணை மூடி கண்ணை திறந்தா தேவனை தரிசிக்கணும். அப்ப அநேகர் தேவனை சந்திக்கிறதுக்கு ஆயத்தம் கிடையாது. பயணத்துக்கு போக ஆயத்தப்படுறாங்க. நான் இந்த ஊருக்கு போறேன் அந்த ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஆயத்தமா இருக்கிறாங்க. நான் நாகர்கோவில் போறேன், பஞ்சாப் போறேன், பாம்பே போறேன்னு எல்லாம் பெட்டி படுக்கையெல்லாம் அழகா வச்சிருக்காங்க.
இந்த இலையில இங்க சாப்பிடணும், அங்க சாப்பிடணும். ஆனா வாழ்க்கையின் முடிவுல நீங்க எந்த பெட்டி படுக்கையை போட்டு சுட்ட போறீங்க? தேவனுடைய சமூகத்திலே போய் தேவனை தரிசிக்கிறவர்களா இருக்கணும். அல்லேலூயா. வாழ்ந்த வாழ்க்கை சுத்தமா பரிசுத்தமா இருக்கணும். வீடு சுத்தமா இருக்கணும், மனிதன் பரிசுத்தமா இருக்கணும். ஏன்னா இங்க சொல்லி இருக்கிறது உபாகமம் இருபத்தி மூணு பதினாலுல, உன்னிடத்தில் தேவன் நம்முடைய பாளையத்துல உலாவணும்னா, நம்ம வீட்டுக்குள்ள வரணும்னா, உன்னிடத்தில் அசூசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு விலகி போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமா இருக்க கடவுது. தேவன் நம்ம இடத்துல வாசம் செய்யணும்னா, நம்ம வீட்டுல வாசம் செய்யணும்னா நம்ம வீடு சுத்தமா இருக்கணும். இருக்கிற சோஃபா, இருக்கிற தளம், உட்கார்ற சேரு எல்லாம் சுத்தமா இருக்கணும். வீடு சுத்தமா இருந்தா மட்டும் போதாது, இருதயம் பரிசுத்தமா இருக்கணும். நோவாவுடைய பேழைக்குள்ள தண்ணி உள்ள வர முடியாது. அதே போல உள்ள யூஸ் பண்ற தண்ணி வெளியில போக முடியாது. ஏன் அப்படின்னா மரத்துல தண்ணி கசிஞ்சு உள்ள வந்துடும். ஆனா கீழ் பூசப்பட்ட மரத்துல தண்ணி உள்ளே போகாது. மனதின் அறையை யார் யாரெல்லாம் தட்டி கொண்டு ஓடுகிறார்களோ அவர்களை சாத்தான் விழுங்க முடியாது. சாத்தான் விழுங்க முடியாது. கரை திரை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழும்போது நாம் ராஜாவை சந்திக்கலாம். தானியேலை குற்றப்படுத்தணும்னு நினைக்கும் போது தானியேல் ஆறு நாள்ல அந்த பிரபுமார்கள் தானியேலை எந்த விதத்திலாவது குற்றப்படுத்தலாம்னு வகை தேடுறாங்க பாருங்க. அவன் பாருங்க, சகேயு இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினான் வசனம் போட்டிருக்குது. தானியேலை குற்றம் கண்டுபிடிக்க எப்படி குற்றம் கண்டுபிடிக்கலாம்னு வகை தேடுறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, அவனத்துல யாதொரு குற்றையும் குற்றமும் குறையும் காணப்படவில்லை. எவ்வளவு தேடினாலும், டெலஸ்கோப் வச்சு மைக்ரோஸ்கோப் வச்சு என்ன தேடினாலும் தானியேலத்துல ஒரு குற்றம் கண்டுபிடிக்க முடியல. அதே போல இயேசு பாருங்க, யோவான் பதினாலு முப்பதுல சாத்தான் எங்கிடத்துல வர்றான், அவனிடத்தில் எனக்கு ஒன்றுமில்லை, என்னிடத்துல ஒன்றும் இல்லைங்கிறார். அப்ப நம்மள யாதொரு பழுதும் இருக்கக்கூடாது. நம்ம ஒரு வேலை ஸ்தலத்துல வேலை செய்யறோம், ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறோம், ஒரு தொழிற்சாலையில வேலை செய்யறோம், ஒரு ஆசிரியரா டிரைவரா எந்த வேணாலும் வேணாலும் நீங்க செய்யுங்க, ஒரு குடும்ப தலைவியா தலைவனா என்ன வேணாலும் வேலை செய்யுங்க. ஆனா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திட்டமும் தெளிவும் அழகும் நேர்த்தியாக செய்யும் பொழுது உங்களிடத்துல யாரும் எந்த குற்றமும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் தாராளமாக ராஜாவை சந்திக்கலாம். உங்களுடைய வேலைக்கு தக்கதான ப்ரமோஷன் ரெடியா இருக்குது. அல்லேலூயா. இங்க காரணம் என்ன, காரியம் என்ன? ராஜாவை சந்திக்கணும், உங்களுடைய மேலதிகாரியை சந்திக்கணும், பதவி உயர்வுக்கு வரணும். இதுதான் பூமி வாழ்வுடைய திட்டம். அப்ப ராஜாவை சந்திக்கணும்னா நம்மளுடைய வேலை எப்படியாக இருக்கிறது? அல்லேலூயா. சங்கீதம் நாற்பத்தி அஞ்சு பதிமூணுல ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். உள்ளாக இருதயத்துல இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
எப்படி வசனம் சொல்லுது? இருதயத்துல சுத்தம் இருக்கணும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அப்ப ராஜாவை தரிசிக்கணும். இந்த நாள்ல கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிற செய்தி என்னன்னா, வாழ்க்கை எப்ப வேணாலும் முடிஞ்சிடும். சரிங்களா? எப்ப என்ன நடக்குன்னே பூமியில தெரியாது. அது சன்மார்க்கனானாலும் சரி துன்மார்க்கனானாலும் சரி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக மரணம் வர்றதை பார்க்கலாம். ஆனா நான் மரிக்கும் பொழுது சரிங்களா, கர்த்தருக்குள்ள மரிப்பேன், எழுந்திருக்கும் போது கர்த்தருடைய சாயலால் திருப்தி ஆவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்க்கை பாருங்க எப்ப வேணாலும் முடியும். ஆனா நமக்கு தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கை முடிவில்லை, அது நித்திய வாழ்க்கை. நித்திய வாழ்க்கைக்கு நம்ம ஆதாயப்படுத்திக் கொள்ளணும். அநேகருக்கு ரெண்டாம் மரணம் இருக்கிறதே தெரியல, நித்திய வாழ்க்கை இருக்கிறதே தெரியல. ஆனா நமக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால நாம் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அதனால பாருங்க, ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவன். அழகா இருக்கணும். அழகா இருக்கிறவங்களாம் ராஜாவை சந்திச்ச முடியுமா? அப்படி கிடையாது. ரெண்டு சாமுவேல் பதினாலு இருபத்தஞ்சுல அப்சலோம் ராஜா, அவன் சௌந்தரியம் உள்ளவன், அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமும் உள்ளவன். யாரு? தாவீது. தாவீது அவ்வளவு அழகா இருப்பானா? தாவீதை தூக்கி சாப்பிடக்கூடிய அழகு யாருக்கு இருக்குன்னா, தாவீது பெத்த புள்ள அப்சலோமுக்கு இருக்கு. ரெண்டு சாமுவேல் பதினாலு இருபத்தஞ்சுல அவனை வேதம் அழகா வர்ணிக்குது. அவன் உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அவனில் ஒரு பழுதும் இல்லாதிருந்தது. தாவீதை தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு அழகுல அப்சலோம் இருந்தான். அவன் ராஜாவை சந்திக்க முடியல. ரெண்டு சாமுவேல் பதினாலு இருபத்தி நாலுல அவன் அப்சலோம் தாவீது ராஜாவை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்கிறான். ராஜா பார்க்க முடியாது, கிளம்பு அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாரு. நீ எவ்வளவு அழகா இருந்தாலும் ராஜாவை சந்திக்க முடியாது. உன்கிட்ட குற்றம் குறை இல்லாம இருந்தா தான் ராஜாவை சந்திக்க முடியும். தாவி அந்த அப்சலோம் ஒரு கொலை செஞ்சதுனால ராஜாவை சந்திக்க முடியல, ராஜா பார்க்க முடியாது அப்படிங்கிறார். அப்புறம் அவன் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு தான் அவன் பார்க்கறான். அப்ப நீங்க ஒரு அதிகாரியோட பிள்ளைகளா இருந்தாலும், ஒரு பெரிய பொறுப்புள்ளவர்களா இருந்தாலும், அதிகாரமே என்றதா இருக்குது, பணமே என்றதா இருக்கு, கனமே என்றதா இருக்காரு சொன்னாலும் ராஜாவை சந்தித்து விட முடியாது. ராஜகுமாரத்தி போல உள்ளாக பூரண மகிமை உள்ளவராக இருக்கணும். நம்முடைய குண குணம் வெளியில தெரியணும். நாம் பேசுகிற பேச்சிலிருந்து நம்மளை கண்டுபிடிச்சிருவான். ராஜாவை சந்திக்கணும்னா அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும், ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கணும். எஸ்தர் புஸ்தகம் நாலு பதினொன்னுல யாராவது அழைக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவினிடத்துல பிரவேசித்தால் அது புருஷனானாலும் சரி ஸ்திரியானாலும் சரி அவர்கள் பிழைக்கும்படி ராஜா பொற்கோ செங்கோலை நீட்டினால் ஒழிய மற்றபடி சாக வேண்டும். ராஜா அழைக்காம அரண்மனைக்குள்ளே ராஜா கொழுமண்டபத்துக்குள்ள போயிட்டா மரித்துதான் போகணுமா? ராஜா அழைக்காம ராஜாவாகிய தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அழைத்திருக்கிறார். அழைத்த அழைப்பை பாதுகாத்துக் கொள்ளணும். அழைத்த அழைப்பை பாதுகாத்து எல்லாரையும் தேவன் அழைக்கல. எல்லாரையும் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ வெகு சிலர். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நாம இருக்கிறோம். நம்முடைய கோல் துளிர்த்திருக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்துல நம்முடைய கோல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எத்தனையோ உடைய கோத்திர தலைவருடைய கோல் வைத்திருந்தது. ஆனா ஆரோனின் கோல் மட்டும்தான் துளிர்த்தது. அல்லேலூயா. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாமல் தேவனுடைய சமூகத்திலே நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கணும். ஆரோனை போல அழைக்கப்பட்டாலே ஒழிய இந்த கனமான ஊழியத்துக்கு ஒருவனும் தானா ஏற்படுகிறதில்லை. தேவனுடைய ஆதீனத்திலே குறிக்கப்பட்டாலே ஒழிய ஒருவனும் தேவனுடைய சபைக்கு தானாய் உட்பிரவேசிக்கிறது இல்லை. நாமே தேவனுடைய அழைக்கப்பட்டு அவருடைய கிருபையினாலே சபையில உட்கார்ந்துருக்கிறோம். அநேகர் கோடா கோடி பணம் வச்சிருக்கிறவங்க எங்கெங்கயோ மாட மாளிகையில உட்கார்ந்துருக்காங்களே தவிர சபையில உட்கார்ந்து உட்கார்ந்துருக்குன்னு ஒரு அறிவில்லை. எத்தனை புஸ்தகம் படிச்சேன்னு பைபிளை படிக்கலைன்னா அறிவு பூர்ணப்படாது. அறிவு பூர்ணப்படாது. அந்த அறிவின் பூரணம் ஞானம். அறிவு மூளையில் உதிப்பது, ஞானம் ஆவியில் உதிப்பது. அறிவு வாத்தியார் சொல்லிக் கொடுக்கிறது, ஞானம் தேவன் தருவது. அறிவின் தெளிவுதான் புத்தி. புத்தியின் அடுத்த நிலை தான் ஞானம். அந்த ஞானத்தை கர்த்தர் தர்றார். நான் தான் தேவன், என்ன பிடிச்சுக்க, நீ கடைசியில் என்ன சந்திப்பே அப்படிங்கிறார். அப்ப இந்த நிலைமையிலே நாம் தேவனை சந்திக்கிறவர்களாக இருப்போம். அநேக ராஜாவை சந்திக்கணும்னு ஆசைப்படுறாங்க, முடியல. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஆறுல ஆளுகை செய்கிறவனுடைய முக தரிசனத்தை தேடுகிறவர்கள் அநேகர். அநேகர் தேடுவாங்க, ஆனாலும் தரிசனத்தை பார்க்க முடியாது. சாலமோனே பார்க்கணும்னு எத்தனையோ நாட்டு ராஜாக்கள் வந்து நின்னாங்க. எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால ராஜாவை சந்திக்கணும்னா ரொம்ப பிரயாசப்படணும். பலர் ராஜாவை சந்திக்க பிரயாசப்படுவாங்க, ஆனா ராஜா தான் சிலரை சந்திக்கணும்னு ஆசைப்படுவார். நான் சொல்ற வார்த்தையை புரிஞ்சுக்கங்க. பலர் ராஜாவை சந்திக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனா ராஜா தான் சிலரை பார்க்கணும்னு ஆசைப்படுவார். அந்த ராஜா சிலரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு இல்லையா, அந்த சிலர்ல நாமளும் ஒருத்தரா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ராஜா நம்மை அழைத்து அனுப்பணும். சவுல் ராஜா அவனுக்கு கெட்ட ஆவி பிடிச்சிருக்குது. அப்ப ராஜா இந்த ஆவி யார் மூலியம் போகணும்னு வாசிப்பதில் யாராவது தேறினவனா இருந்தா கூப்பிடுங்கன்னு சொல்லும் போது ஒருத்தர் சர்டிபிகேட் கொடுக்குறான். எனக்கு ஒருத்தன் தெரியும், அவன் ஈசாயின் குமாரன், வாசிப்பதில் தெரியும், யுத்த வீரன், காரிய சமத்தன், சௌந்தரியம் உள்ளவன், பராக்கிரமசாலி, உடனே கூப்பிடு அப்படிங்கிறார். அப்ப ராஜா அழைத்து வர சொல்றார். அதே போல பார்வோன் ஆவி கலங்கி சொப்பனத்துல ஆவி கலந்துக்கிட்டு போது இந்த தரிசனத்துக்கு யார் சொல்லுவா, இந்த கனவுக்கு விளக்க யார் சொல்லுவான்னு சொல்லும்போது ஒருத்தன் சொல்றான், ஒருத்தன் இருக்கான். அப்ப ராஜா யோசேப்பை அழைத்து சொ அழைத்து வர சொல்றார். சவுல் தாவீதை அழைத்து வர சொல்றாரு, பார்வோன் யோசேப்பை அழைத்து வர சொல்றாரு. அதே போல ஆகாஷ் அந்த ராஜா மொர்தெகாயை அழைத்து வர சொல்றார். யாரெல்லாம் ராஜாவுக்கு உபகாரம் செய்ய போகிறார்களோ, ராஜாவின் பெயரை காப்பாற்றுகிறார்களோ அவர்களுக்கு ராஜாவின் இடத்திலிருந்து அழைப்பு வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல சாலமோன் ஆலயம் கட்டுறாரு. அப்ப ஈராம் தன்னுடைய நண்பனுக்கு லெட்டர் எழுதுறாரு, ஆலயம் கட்டுறதுக்கு ஒரு நல்ல மனுஷனை அனுப்பு அப்படின்னு சொல்லும் போது அங்க போய் நின்னவன் தான் ஈராம் அபி என்னும் புத்திமானாகிய நிபுணன். ராஜாவை சந்திக்கணும் அப்படின்னா ஒரு ஆயத்தை வேணும். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதுல தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். பூமியில ராஜாக்களை சந்திக்கணும்னா மனிதன் திறமை உள்ளவனாக இருக்கணும். இந்த பூமியானது நல்லவர்களை தேடாது, உத்தமர்களை தேடாது, வல்லவர்களை திறமை உள்ளவர்களை மாத்திரமே பூமி தேடும். அப்ப இந்த நீதிமொழி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதுல தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். பூமியில ஒரு ராஜாவை உயரதிகாரியை சந்திக்கணும்னா அவன் திறமை உள்ளவனா இருக்கணும். அவன் நல்லவனா இருக்க மட்டும் தேவையில்லை, அவன் வல்லவனா இருந்தா போய் ராஜாவுக்கு முன்பாக நிக்கலாம். ஆனா தேவனுக்கு முன்பாக நிக்கணும்னா உண்மையும் உள் உத்தம் உள்ள ஊழியக்காரனே எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசி. ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள், அவளுடைய உடை பொற்சரிகையாயிருக்கிறது. ராஜாவை சந்திக்கணும் அப்படின்னா ரொம்ப பிரயாசப்படணும், சரிங்களா? ராஜாவை பழைய ஏற்பாட்டுல பாருங்க, யாத்திராகமம் பத்தொன்பது பன்னெண்டுல தேவன் சீனாய் மலையில எழுந்திருந்திருக்காரு, சரிங்களா? உயரமான மலை. அந்த மலையை தொடக்கூடாதான், தேவன் இருக்கிற மலையை தொடக்கூடாதான். மலையை தொட்டா அவன் கல்லெறிந்து சாகணுமா. ஒரு நாய் போகக்கூடாதான், ஒரு மாடு போகக்கூடாதான். நாயோ மாடோ போனா அந்த மிருகம் கல்லெறிந்து கொல்லப்படணுமா. தேவன் இருக்கிற மலையை தொட்டாலே கொல்லப்படணுமா. ஆனா புதிய ஏற்பாட்டுல இயேசுவை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். அல்லேலூயா. இயேசுவை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். பழைய ஏற்பாட்டிலே தேவனை சந்திக்கிறது அவ்வளவு கடினமா இருந்தது. தேவனை இல்லை, தேவன் வாசம் பண்ணுகிற சீனாய் மலையை தொடர்றதே அவ்வளவு ஒரு பெரிய காரியமாக இருந்தது, தொடவும் முடியாது. ஆனா இயேசுவை தொட்ட யாவரும் சுகமானார்கள். வேதத்திலே முப்பத்தி ஒன்னாயிரத்தி நூத்தி நாலு வசனங்கள் இருக்குது. அதெல்லாம் இயேசு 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 இயேசு. வார்த்தையை தொட்டு இயேசுவை தொட்டு தடவி பார்த்து கொள்ளுங்கள், தடவி ஆகிலும் அவரை கண்டு கொள்ளுங்கள். அல்லேலூயா. நாம் இந்த பூமியில வாழ்கிறது எதுக்கு? ராஜாவை சந்திக்க வேண்டும். அதுக்கு யாதொரு குற்றமும் குறையும் இருக்கக்கூடாது. ராஜாவை சந்திக்கணும் நமக்கு என்ன தகுதி? கடைசியா நான் சொல்லி முடிக்கிறேன். சங்கீதம் இருபத்தி நாலு நாள்ல யார் தேவனுடைய பர்வதத்திலே ஏறுவான், பரிசுத்த ஸ்தலத்திலே நிலைத்திருப்பான். கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனும் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவன் தானே. அல்லேலூயா. தேவனை உடனே சந்திச்சிட முடியாது. எவ்வளவு பெரிய ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, பழைய ஏற்பாட்டுல நீ பிரதான ஊசு ஆசாரியனா இருந்தாலும் அவன் திஸ்ரி மாதம் ஏழாவது மாதம் பத்தாம் தேதி பிரதான ஆசாரியன் நல்ல கம்பீரமா உடை அணிந்து பரிசுத்தமா இடுப்புல இரும்பு சங்கிலி கட்டி அவன் பரிசுத்த ஸ்தலம் தாண்டி மகா பரிசுத்த ஸ்தலம் போய் இடுப்புல அந்த மணி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது உயிரோடு இருக்கான்னு அர்த்தம். பரிசுத்தம் இல்லை அப்படின்னா செத்து போயிட்டான்னு அர்த்தம். உள்ள அந்த இரும்பு சங்கிலி வழியா அவனை இழுத்துருவாங்க. எவ்வளவு ஒரு பிரதான ஆசாரியனா இருந்தாலும் சுத்தமா இருந்தாதான் தேவனை தரிசிக்கலாம். ஆனா புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் நமக்கு ஒரு தயவை கொடுத்திருக்கிறார். தயவை கொடுத்திருக்கிறார் இயேசு மூலியமாக, கிருபை என்கிற வார்த்தை மூலியமாக. உபவாசத்தினாலோ ஜெபத்தினாலோ சுத்திகரிப்பினாலோ தேவனை சந்திக்கலாம். டைம் இல்லாதனால நம்ம முடிக்கிறேன். நம்ம இதெல்லாம் நம்ம சரியா உபவாசம் பண்றோம், ஜெபிக்கிறோம், சுத்திகரிக்கிறோம். ஆனா இதுல நம்ம பூரணப்பட முடியல. ஆனா நம்மகிட்ட இருக்கிறது ஒரே பூர்ணமானது என்னன்னா, தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த கிருபையினாலே நாம் தேவனை சந்திக்க போகிறோம். அல்லேலூயா. அப்ப இந்த நாள்ல கர்த்தர் உங்களோட இடைப்பட்டிருக்கிறார். நீங்க ராஜாவை சந்திக்க ஆயத்தப்படுங்க. ராஜாவும் உங்களை சந்திக்க ஆயத்தப்பட்டிருக்கிறார். மணவாளன் வந்து கொண்டிருக்கிறார். உலகமே எதிர்பார்த்து கொடுக்கக்கூடிய அந்த ரகசிய வருகை நட நடைபெற போகிறது. அந்த ரகசிய வருகையில நான் மட்டுமல்ல, என் சபையாய், என் குடும்பமாய், மணவாட்டி சபையாய் கர்த்தரை போய் சந்திப்போம். பரிசுத்தத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் வழிநடத்தலும் நம்மோடும் இருக்கிற ஆத்மாவோடும் வருகிற ஆத்மாவோடும் ஸ்தோத்திரம் பாஸ்டரோடும் பாஸ்டர்மாவோடும் இருப்பதாக. ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.